வணக்கம். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் எல்லாம் செயல்கூடும் என்னானே என்னம்பலத்தே. வணக்கம் நேயர்களே, இன்றைக்கி நம்ம Tamil surri sivam YouTube channel வாயிலாக உங்களை ஒரு ஆடியோ கிளிப் மூலியமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். பொதுவாக நீங்கள் என்னுடைய வீடியோக்கள், என்னுடைய ஆடியோ உரைகளில் உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகைகளில் தான் அது முழுமையாக இருக்கும். நேயர்களே, இந்த வீடியோவில் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கு அவர்கள் எந்த கையில் எந்த மாதிரியான மோதிரங்கள் அணிந்தால் சிறப்பாக இருக்கும் என்றுதான் நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். மோதிர விரல் அப்படின்னு இருக்குது நம்ம உடம்புல, கைகளில் மோதிர விரல். அந்த மோதிர விரல்களில் மூலியமாக நாம் நம்முடைய அதிர்ஷ்டத்தை எல்லாம் ஈர்த்து கொள்ள முடியும். அப்படிப்பட்ட நிலையில் நமக்கு மேச ராசிக்காரர்கள் மோதிர விரல் அவர்களுக்கு வெகு சிறப்பாக இருக்கும். மேச ராசிக்காரர்களுக்கு மோதிர விரலில் அணிய வேண்டியது ஏதாவது ஒரு கல் மோதிரம் போடுறீங்க மோதிரம் போடுறீங்க இல்லை தங்கத்தில் போடுறீங்க, வெள்ளியில் போடுறீங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு பவளம் வச்சு போடுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து மேசராசிக்கு மோதிர விரலில். ரிஷபராசிக்காரங்களா நீங்கள் அப்படின்னா நீங்கள் நடுவிரலில் மோதிரம் போடணும். நடுவிரல்னால் எப்படி சாமி அப்படின்னா, நடுவிரல் பெரிய விரல் இருக்கும், அதில் போட்டிங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம் வரும். மிதுன ராசிக்காரர்கள் அவர்களுக்கு சுண்டு விரல், மிதுன ராசிக்காரர்களுக்கு சுண்டு விரலில் மோதிரம் அணிந்தால் சிறப்பாக இருக்கும். கடகராசிக்காரர்களுக்கும் சுண்டு விரலில் மோதிரம் அணிந்தால் சிறப்பாக இருக்கும். சிம்ம ராசிக்காரர்கள் நீங்களும் சுண்டு விரலில் ஒரு மோதிரம் ஏதாவது ஒன்று போட்டுக்கிட்டே இருங்க, அது கண்டிப்பாக நன்மை தரும். கன்னியா ராசிக்காரர்களுக்கு உங்களுக்கும் சுண்டு விரலில் ஒரு ரிங்காவது இருக்கணும், ஒரு வெள்ளி வளையமாவது ஏதாவது இருக்கணும். துலாம் ராசிக்காரர்களுக்கு நடுவிரலில் ஒரு வெள்ளி மோதிரமோ தங்கமோ ஏதோ ஒரு அதிர்ஷ்டக்கல்லோ இருக்கணும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் மோதிர விரலில் ஒரு தங்கமோ ஏதோ ஒன்று இருக்கணும். தனுசு ராசிக்காரர்களுக்கு ஆள்காட்டி விரலில் மோதிரம் இருக்கணும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மோதிர விரல். கும்ப ராசிக்காரர்களுக்கு நடுவிரலில் ஒரு மோதிரம் இருக்கணும். மகர ராசிக்காரர்களுக்கும் நடுவிரலில் மோதிரம் இருந்தால் சிறப்பு. மீனம் ராசிக்காரர்களுக்கு ஆள்காட்டி விரலில் ஒரு மோதிரம் இருந்தால் அவர்கள் வாழ்க்கையில் ஒரு உன்னத நிலை அடையலாம். இந்த விரல்களில் இந்த ராசிக்காரர்கள் ஒரு அழுத்தத்தை தருகின்ற பொழுது, உடம்போடு ஒட்டி கொண்டிருக்கிற பொழுது ஒரு விசை எழும்பும். அது வலது பக்க மூளையோடு தொடர்பு கொண்டு உங்களுக்கு புதியதான ஆனந்த அதிர்வுகளையும் எண்ணங்களையும் புதிய புதிய சிந்தனங்களையும் உங்களுக்கு தூண்டும். இப்படி தூண்டுவதின் வாயிலாக நீங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு ஞாபக மறதி தடுமாற்றம் வராமல் கொண்ட கொள்கையில் பற்றும் நேர்த்தியும் வேலையில் அறிவும் அதை நோக்கிய அடுத்தடுத்த சிந்தனையும் முன்னேற வேண்டும் என்கின்ற ஒரு உயரிய அற்புதமான தரக்கூடிய அழுத்த பதிவுகள் நம்முடைய கைகளில் இருக்கிறது. அதை செய்து பாருங்கள், வெற்றி நிச்சயம். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.